சரி, ஏதாவது நிறை குறை இருந்தால் சொல்லுங்க பெரியவரே.
எங்கள் போல தைரியசாலி. ஆமா.
தலைவரே, ஏதாவது நிறை குறை இருந்தால் சொல்லுங்க.
நிறை குறைன்னா சானல்ல அணையில பூரா வெள்ளம் இருக்கு.
எப்படி?
அணையில பேச்சிப்பாறை அணையில ஃபுல்லாக வெள்ளம் இருக்கு. தூர் வாருறது இப்போ வாருவேன்.
ஐயோ.
ஏப்ரல் மே மாதம் வார தூர இப்போ வாருவேன்.
அது ஏன் இப்போ அப்போ வராது?
அப்போ என்ன அவனுக்கு சக்கரை கமிஷன் கிடைச்சாது.
ஓஹோ.
1 கோடி 20 லட்சம் ரூபா கமிஷன்.
அப்படியா?
ஆமாம். 1 கோடிக்கு 20 லட்சம் ரூபா கமிஷன்.
ஐயோ.
அப்போ 100 கோடி போட்டால் 20 கோடி கிடைக்குது.
ஓஹோ.
ம்.
அப்போ அந்த
அரசியல்வாதி பணம் சம்பாதிக்கிறது இப்படிதான்.
இப்படிதான் இல்லையா?
ம்.
அவங்கள சொல்லி குற்றம் இல்லை. என்ன தெரியுமா தலைவரே, அவங்கள சொல்லி குற்றமே கிடையாது.
நம்ம மக்கள்,
குற்றவாளி நம்ம தான்.
அதான் மக்கள்.
இன்னொரு விஷயம் சொல்லி தரேன். இப்போ 10 20 பேர் ஓட்டுக்கு நிற்கிறோம். எவனுக்கு காசு இருக்கோ அவனுக்கு தான் ஓட்டு போடுவோம் நம்ம.
ஆமாம்,
அந்த காசே செலவழிச்சு அதை நான் நாமினேஷன் கட்டிட்டு பேப்பரில் மட்டும் ஒரு விளம்பரம் வரும், அதுக்கு நம்ம ஓட்டு போடவே மாட்டோம்.
போட மாட்டோம்.
அதனால நம்ம அப்படி தான் இருப்போம். நம்ம பண்ணி தப்ப அவங்க மேலே சொல்லக்கூடாது. யார் ஒரு ஆள் காசே செலவழிக்காம ஒரு பேர் பார்த்த உடனே அந்த ஆளுக்கு ஓட்டு போடுவோம், நம்ம போடணும். அப்படி போட்டால் தான் நம்ம நாடு நல்லா இருக்கும்.
ஆறு அதான் எது யாருக்கு ஓட்டு போட்டாலும் இதுதான் கருமம்.
இதுதான் கர்மம் இல்லையா?
கருமம்.
நம்ம அரசியல்வாதியை குற்றம் சொல்லக்கூடாது, குற்றவாளி நம்ம தான்.
ஆ நம்ம இப்போ ஆறுக்கு ஓட்டு
நீங்கள் வந்து நான் சொல்லேன், நீங்கள் வந்து எம்எல்ஏ நிற்குதிய, உங்கள் பேரை பார்த்த உடனே உங்களுக்கு ஓட்டு தன்னாலே விழணும். பணம் காசு செலவழிக்க கூடாது. அப்போ தான் அரசியல் நல்லா இருக்கும்.
அதாவது எல்லாருக்கும் ஏசியில் இருந்து சுகபோகம் அனுபவிக்கணும்.
இல்லை, அடுத்த ஆளுக்கு மேலே குறை சொல்லியை விட நம்ம தான் குற்றவாளி.
அதான் ஏசியில் இருந்து சுகபோகம் அனுபவிக்கிறதால இதில் வந்து கொஞ்சம் பேர் கிருஷியும் பண்ணி பயிரும் பண்ணி அதில் வேர்வை சிந்தி அதில் பார்த்தா தான் அனுமதி தெரியும்.
நான் பார்த்ததில்ல. ஆ ஆ ஆ ஆ அனுபவிக்க முடியும் இல்லையா?
அருமை தெரியும்.
அருமை தெரியும் இல்லையா?
ஆமாம், அருமை தெரியும். வேர்வை சிந்தனம்
அவங்க இதெல்லாம் செய்து செய்து அழுத்து தான் அடுத்து என்ன பிழைக்கலான்னு வழி பார்த்தா அந்த பக்கம் போயிருக்கு. அதனால நீங்களும் வருங்காலம் பெரிய பெரிய ஒரு அரசியல்வாதியாகி நீதி நேர்மையை நிலைநாட்டணும்.
கொள்ளையடிச்சு நமக்கு இனி நம்ம இனி அந்த பெட்டி போகிற காலத்தில் அரசியல்வாதிகள்
நாங்கெல்லாம் என்ன பெட்டியில் கழுத மேலே போக போகிறோம், நாங்களும் அங்கே தான் போக போகிறோம். நீங்கள் பெட்டியில் போய் நாங்கள் மண்ணோடு மண்ணாக போயிடுவோம். <laughs> உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது பெட்டியில் போயாருன்னு. நாங்கள் எல்லாம் மண்ணில் தான் போகுதோ நாய் நரி கடிச்சு இழுக்குதோ தெரியாது.
எனக்கு எங்களுக்கு எப்படி நாகரி அடிச்சாலும் பெட்டியில தான் போவோம்.
சொல்ல முடியாது. ஏன்னா காசு இருந்தால் தான் பெட்டி வாங்குவோம், இல்லைன்னா எங்கேயாவது பெட்டி குத்தி தள்ளுவான்.
தலை இது வாங்கிட்டு கொஞ்ச நாள் வந்து
அப்படியா? அதுக்கு தான் நான் அவனுக்கு அந்த சாப்பாடு வாங்கி கொடுத்து ஒருக்கா முடியெல்லாம் வெட்டி எடுத்து விட்டேன். குளிக்க மாட்டான். அதான் என்ன செய்யணும்னு பாக்கி. அவனுக்கு அடிபட்டது, விழுந்து விழுந்து மண்டையில் தையல் போட்டு பார்த்தீங்களா? மண்டையில் தையல் போட்டு அடிக்கடி வெட்டு வரும்னு தோணுது. சரி, என்ன செய்யுது தலையெழுத்த? சரி தலைவர், எம்ஜிஆர் பாட்டில் ஒரு ரெண்டு வரி பாட்டு பாடுவீங்களா?
பாட்டே தெரியாது நமக்கு.
படம் பார்ப்பியா இல்லையா? ஆ, உழைத்து வாழ வேண்டும் அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா?
படம் பார்க்கறது ஒன்றா ஓச்சாண்ட உழைச்சதெல்லாம் பூரா உழைச்சதெல்லாம் வேற வேற பொய்யாச்சு.
அது இல்லையா? போயாச்சு இல்லையா?
நாங்க நான் உண்டாகிற நம்மாட்டியோட பொய்யாச்சு.
போயாச்சு இல்லையா? சரி.
நம்மாட்டியும் நம்மாட்டியும் தேஞ்சிட்டு.
சரி. தேஞ்சு.
நம்மாட்டி தேஞ்சிட்டு இனி அடுத்த நம்மாட்டி ஆகுதுன்னா நம்ம போயிடும்.
போயிடணும் இல்லையா?
பழைய காலம் தான், பழைய படம் எல்லாம்.
சரி, அப்போ அந்த ஆள்கிட்ட கேட்போம். தலைவரே, உழைத்து உழைத்து வாழ வேண்டும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு பாடுங்க. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்துடாதே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா?
என்னய்யா தப்பு பண்ணேன்? எப்போதும் என்னைய வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க.
அந்த பாட்டை பாடுங்க பார்ப்போம்.
தாத்தா சிரிக்காரு.
உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே.
சிரிக்கி.
சரி, பாடுங்க தலைவரே.
உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிப்பில் வாழ்ந்திடாதே. அவ்வளவுதான்.
அதுக்கடுத்து தெரியாது.
எனக்கு அப்பா சொல்லும் இந்த பாட்டை நிசாரமா பாடுவார். ஏன்னா அவருக்கு இந்த பழைய படம் தான் அவருக்கு பிடிக்கும். புதிய படம் பார்க்கவே மாட்டாரு.
பிடிக்கும் இல்லையா? பார்க்க மாட்டார் இல்லையா?
புதிய படம் என்ன போட்டான்னா 1000 அரை பேர் அந்த போனேன்.
இருப்பார் இல்லையா? சரி, அப்போ செய்தியை முடிக்கலாமா? வேற ஏதாவது செய்தி இருக்கா?
என்ன சேனல் இது?
இது யூடியூப் சேனல். செய்தியை முடிக்கலாமா? நேரம் ஒருவாடாது. அப்போ ஒரு செய்கை. சரி, நடனம் ஏதாவது தெரியுமா?
வா, ஏன் தெரியாது?
சரி சரி பெரியவரே, இந்த ஆளுக்கு துணி கொடுத்துருக்கு, முன்னால சோப்பு வாங்கி கொடுத்துருக்கு, குளிக்கல, கண்காணிக்கணும்.
குளிக்காம இருந்தா இன்னும் இதுல வந்து குண்டில காத்துருவோம்.
தாத்துருவோமா? ஏன்னா சென்னை கேட்கலன்னா அப்படிதான் இனி பல தடவை சொல்லியாச்சு.
நல்ல தண்ணி விடாத.
ஆமாம், ஏன்னா சென்னை கேட்டால் தான் அடுத்து வேலை கொடுக்குறான்னு சொல்லியிருக்கு. சரி, வேலை மனசிலாச்சா? சென்னை கேட்டால் தான் வேலை, சென்னை கேட்கலன்னா வேலை இல்லை என்ன? சரி, அப்போ உடனே நீங்கள் சொன்னால் கேட்குதிய, வேலையை வாங்குதிய, பெரிய தலைவர் ஆகுதிய.
தலைவரா வேண்டாம்.
ஆமாம், தலைவர் ஆயாச்சுன்னா நாங்கள் தான் உங்களுக்கு தொண்டர். சரி, ஓகே பெரியவரே.
உங்களுக்கு வீடுங்க.
என்ன கொலை செய்கிறோம்.
குலசேகரம்.
ஆமாம்.
தாத்தா ஒரு சைகை பண்ணிருங்க.
பெரியவரே, இப்படி சொல்லுங்க.
டாட்டா.
ஓகே, வேற ஏதாவது செய்தி இருக்குன்னா சொல்லுங்க.
ஒரு செய்தியே இல்லை.
ஒன்றும் இல்லை.
என்னத்தை செய்ய?
செய்தி சொல்லி சொல்லி மடுத்து இல்லையா? ஏன்னா செய்தி சொல்லி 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 பார்த்தா ஒன்றும் விளங்காது.
இது ஒன்றும் வழங்க.
நம்ம தலைவர விளங்காதுன்னு சொல்லியதுன்னா நம்ம மலர்ந்து படுத்துட்டு நம்ம காரி துப்புன மாதிரி இருக்கு.
ஆறு.
நம்ம மேலே தான் விழாம். நம்ம மேலே 100 தப்பு இருக்கு தலைவரே. இதை மட்டும் கிளியர் பண்ணா எல்லாம் சரியாகும். புகை நமக்கு பகை. நீங்க அதே கிளியரா பண்ணல.
அதில் குழப்பம் இல்லை. என்னென்ன கோடிக்கணக்கில் போக குஜராத்ல இருந்து கொண்டு வரான் போதைப் பொருள்.
சரி,
தமிழ்நாட்டில் விற்கணும்.
அது
அவனுக்கு அங்கே தடை பண்ண முடியல.
அது அப்படி இல்லை. என்ன என்ன குடிக்குது இல்லை புகை, இதுவும் ஒரு போதை தான். நீங்க வாங்குறதுனால தான் கொண்டு வராரு. நீங்க வாங்கலைன்னா கொண்டு வராரு. நீங்க இதுக்குள்ள கஞ்சா இருக்கு என்னன்னு நமக்கு தெரியாது.
இப்போ முதல்ல ஒரு காரியம் செய்யுங்க, இந்த டாஸ்மாக்கை ஒன்று நிப்பாட்ட சொல்லுங்க.
இல்ல, நம்ம வாங்க போனா அவங்க தன்னால
அதாவது நான் இன்னும் கவர்மெண்ட் தான் இது காரணகர்த்தா.
அவங்க இல்ல இல்ல, நான் அவங்கள சொல்ல மாட்டேன்.
அதான் நான் இன்னொன்று சொல்ல, கவர்மெண்ட் தான் இது காரணகர்த்தா.
இல்ல.
நம்பர் 1 ஆளு.
சொல்லுங்க.
Number 1 government.
சொல்லுங்க.
கவர்மெண்ட் நினைச்சா எதையும் சாதிக்கலாம், எதையும் முடிச்சலாம்.
கவர்மெண்ட் நினைக்கல, நம்ம நினைக்கணும். நம்ம என்ன செய்யணும்னா நம்ம கூட்டுக்காரர்கிட்ட யாருமே இனி குடிக்க கூடாது, பீடி வலிக்க கூடாது, கஞ்சா அடிக்க கூடாது.
அதாவது அதாவது
நம்ம வாங்க ஆள் இருந்தாதான் விற்க ஆள் உண்டு. நம்ம வாங்க ஆள் இல்லைன்னா விற்க ஆள் இல்ல.
அதாவது கம்பெனிக்காரன் ஒரு பொருளை உண்டு பண்ணி விடான்னா அதுக்கு 1000 விளம்பரம்.
இல்லை, கம்பெனிக்காரன் வந்து கஞ்சாக்கு விளம்பரம் கிடையாது, டாஸ்மார்க் விளம்பரம் கிடையாது.
கை கழுவிட்டு வரேன்.
ஆ ஆ கையிலுங்க கையிலுங்க.
ஏய், எங்கே போய் கழித்தான்?
ஆ ம்.
அங்கே போய் கழித்தான்.
அப்போது ஒரு பொருள் விற்க நம்ம வாங்கலைன்னா அந்த ஆள் விற்கவே மாட்டார். அதனால் குற்றம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கள்கிட்ட எல்லாம் சொல்லி நீ வீடியோ அடிக்கக்கூடாது, கஞ்சா அடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது. அப்போ கடையெல்லாம் மூடிடும். ஆ பையன் பார்த்துடலாம். பையன் நாங்கள் ரெண்டு பேரும் நிற்கிற பையன் எவனும் மாட்டிச்ச மாட்டான். என்ன செய்யலாம்,
மனுஷங்களுக்கு விதி இப்படிதான்.
விதிதான் இல்லையா? ஒன்றும் பண்ண முடியாது.
விதி
அந்த காக்கா வலி மாதிரி வருமா, வந்து தலையில் அடிபட்டு அடிபட்டு தான் இருக்கா, அவனுக்கு சிறுநீர் பேதி போகிறது தெரியாது, தன்னால் டக்கு டக்குன்னு போகுமா.
விதி.
இதுதான் இல்லையா? இது
ஆண்டவர் அவர் இருப்பாரு.
மாற்ற முடியாது.
அதாவது இவர் முன்னோர்கள் என்ன செய்தாங்களோ தெரியாது, முன்னோர்கள் என்ன செய்தாங்கன்னு தெரியாது.
ஆ ஓ, அதை நம்ம அனுபவிச்சணும், அப்படிதான் இல்லையா?
அதான் அதை பிள்ளைகள் அனுபவிக்க.
முன்னோர்கள் சொத்து சேர்த்து வச்சாலும் நம்ம தான் அனுபவிச்ச போகிறோம் இல்லையா?
ஆமாம், அடுத்தவனை கல்லை பிடுங்கி, அடுத்தவனை கல்லை பிடுங்கி மாற்றிடுவோம்.
ஆ
மழை நேரத்தில், மழை நேரத்தில் தான் பிடுங்குவான்.
ஓ ஆ ஆ தெரியும்,
மற்ற நேரத்தில் வர நேரத்தில் பிடுங்கினா தெரியும். மழை நேரத்தில் என்னன்னா இழுத்து கொண்டு அதனை பூத்தி வச்சுட்டு போயிடுவான்.
போயிடுவேன்.
ஒரு நாளைக்கு இவன் கல்லை பார்ப்பான், கல்லை காணாது, அது தெரியும்.
ஆ பிளான் எடுத்து அளந்து பார்க்க தெரியும். பிளான்ல இருக்கும் எத்தனை அடி வீதி உண்டு, இவருக்கு எத்தனை அடி வீதி எத்தனை அடி நீளம்னு பிளான்ல இருக்கும்.
பிளான்ல எத்தனை அடி பிளான்ல இருக்கும்.
இவர் நினைச்சாரு கல்லை பிடுங்கணும்னு அங்கே மாறணும், அங்கே மாறாது. தப்பு பண்ண என்னைக்காவது பிடிபடும் இல்லையா பெரியவரே?
தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சே தேரணும் நம்ம.
அனுபவிச்சாகணும்.
ஆமாம், செந்தில் பாலாஜியை போல.
ஆனால் இன்னைக்கு செந்தில் பாலாஜி போலையா இல்லை, இன்னைக்கு நீங்கள் என்ன தப்பு வேணாம் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு பாவ மன்னிப்பு தரேன்னு ஒரு கோஷ்டி நடக்கு தெரியுமா?
ஆமாம், இருக்கு நடக்கு.
ஆ அது அந்த பாவ மன்னிப்பு கொடுக்க தப்பு தானே? ஒருக்கே ரெண்டு தடவை தப்பு மன்னிச்சலாம், எப்போ மன்னிப்பு கொடுக்க தப்பு தானே?
பாவ மன்னிப்பு, பாவ மன்னிப்பு மனுஷன் ஒரு நாளும் கொடுத்து விட மாட்டான்.
ஆ நீங்கள் என்னிடத்துல வாருங்க, உங்களுக்கு நான் பாவ மன்னிப்பு தரேன்.
அது அது ஆண்டவர்கிட்ட போனான், இவர்கிட்ட மனுஷன்கிட்ட போய்
ஆ ஆண்டவர் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை 10 தடவை மன்னிச்சலாம். இது டெய்லி தப்பு 1000 தப்பு பண்ணிட்டு மன்னிச்சுட்டே இருந்தா குற்றம் கூட்டிகிட்டே இருக்கும், அப்படிதானே?
குற்றம் கூடுதல் தான், குற்றம் கூடுதல்.
தண்டனைகள் அப்போ அப்போ சின்ன சின்ன தண்டனைகள் கொடுத்தாதான் மனுஷன் கொஞ்சம் திருந்துவான்.
இப்போ வந்து குற்றம் கூடுதல்.
குற்றம் கூடுதல் இல்லையா?
குற்றம் 100க்கு 100 குற்றம் கூடுதல்,
இனி வருங்காலத்தில் குற்றம் குறைய வேண்டிய வாய்ப்பு இருக்கு.
குறையாது.
குறையாதா?
கூட தவிர குறையாது.
இல்லை இனி ஏதோ ஒரு தர்ம யுகம்னு ஒன்று வரப்போதாமே, அப்போ நீதி நியாயம் தான் இருக்குமா?
அது நம்ம
அதுவும் பல ஏட்டில் எழுதியிருக்கா சொல்லிச்சனும்
அழிஞ்ச பிறகுதான் பழைய இது வரும்.
வரும் இல்லையா?
நம்ம அழியணும்.
நம்ம அழிஞ்சு நம்ம
இது இந்த உலகம் மொத்தம் அழியணும், அழிஞ்சு புது யுகம் வரணும்.
அழிஞ்சு வந்துட்டு வரணும். ஓ, அதான் ஆகும் தர்ம யுகம்.
அதான் தர்ம யுகம்.
ஓஹோ, இல்லைன்னா இப்போ இப்படி தான் இருக்கும்,
அல்லாட்டி இதை விட மோசமாக இருக்கும்.
மோசமாக இருக்கும் இல்லையா? ம் ஆ
உங்களுக்கு ஒருத்தனையும் அனுபவம் கிடையாது, ஒருத்தனையும் விசர்க்கப்படாது.
ஓ, உழைச்சி வளருது.
இப்போ அதாவது ஒரு ஆளுக்கும் கள்ள எங்க கலவரம் கவலை இல்லை.
கள்ளத்தனமாட்டு பணம் வேணும். ஓ, யார் இப்படி போனாலும் கவலை இல்லை,
எனக்கு தேவை கோடி
பணம் அவ்வளோதான். ஆ
பணம் இருந்தால் எதுவும் சாதிக்கலாம்னு நான் சொல்றேன்.
பணம் இருந்தால் படையும் நடுங்கும், அப்படிதானே?
ஆமாம், பாம்பா கண்டா பண்ணுறாங்க.
பண்டு பாம்பை கண்டா படையும் நடுங்கும், இப்போ பணத்தை கண்டா படையும் நடுங்கும்.
இப்போ பாம்பு
ஒரு ஆள் தப்பு பண்ணா அவனுக்கு பணம் உண்டு, அவன்கிட்ட மோதாதேன்னு சொல்லுவான், அப்படிதானே? ஒரு பாவப்பட்ட ஏதாவது தப்பு பண்ணா அவனை பிடிச்சி ஒரு மாங்காய் மொட்டிச்சிருப்பான் தின்ன வேண்டி, அவனை பிடிச்சி ஜெயிலில் வச்சிருப்பான்.
அவன் தான் ஜெயில இருக்கான்.
மாங்காய்
தங்க கட்டிக்கலாம் ஒருத்தர்.
வயிற்று பசிக்கு மொட்டிச்சவன் ஜெயிலில் இருப்பான்.
பல ஆயிரம் கோடிகள் சேர்த்தவன் இங்கே உள்ள இருப்பான்.
வெளியில
இல்லை, பல ஆயிரம் கோடி மோட்டிச்சவன் வெளியில நம்ம சுற்றிட்டு இருப்பான்.
வெளியில இருப்பான்.
பசிக்காக ஒரு கிழங்கு பிடிங்கி தின்னவன் கிழங்கு வேறு, அவன் உள்ள அவன் கள்ளன் இல்லையா?
அவன் கள்ளன், அவன் கள்ளன், அவன் கள்ளன், அவன் பசிச்சு எடுத்து தின்னவன் கள்ளன், கள்ளன்
வேற பசிக்கு கள்ளன். பரம்பரைக்கு சேர்த்தவன் நல்லவன்.
நல்லவன்.
ம்.
இருக்கு. அதனால
ஒரு ஆள் ஒரு அரசியல் சொன்னாரு, நான் அடுத்த ஒரு பிறவியில நான் பிறந்தா ஒரு அரசியல் தலைவருக்கு பேரை சொல்லி அவருக்கு நான் மகனா பிறக்கணும்னு. அப்ப பாருங்க, தகப்பன் பாடுபட்டு விட்டான் அவன் முட்டாளு, அவன் மோடிச்சு வச்சிருக்கவன் அவனுக்கு மகனா பிறக்கணும் அடுத்த பிறவியில.
நல்ல நல்லவனா பாரு.
நல்ல அரசியல் தலைவர். நான் பேர் சொல்ல விரும்பல, பேர் சொன்னா சரியாகாது, பேர் சொல்லக்கூடாது.
வேற என்ன
ஏன்னா அந்த மாதிரி இருக்கு நிலைமை. நான் இப்போ சொன்னேன், தகப்பன் தாய்க்கே நன்றி இல்லாத அடுத்தவன் மோட்டிச்சவனை பார்த்து அவனுக்கு மகனா பிறக்கணும் வெக்கமா இல்லைன்னு கேட்டேன். வேற என்ன கேட்குது?
அதாவது இப்போ என்ன நடக்குன்னா, ஒருத்தர் ஒரு ஐஏஎஸ் பாஸ் ஆகுது, பணம் இருந்தாலும் அவன் ஐஏஎஸ் ஆகுவேன்.
ம் ம். பணம் அண்ணா சம கல்வி இல்லை இல்லையா? பைசா உண்டே கூடின கல்வி, பைசா இல்லைன்னா குறைஞ்ச கல்வி, அரசாங்க பள்ளி.
பூர்ண கல்வி, குறைஞ்ச கல்வி, கல்வி
இப்போ பைசா உள்ளவனுக்கு விலை கூடின பள்ளி. கல்வி வந்து எல்லாருக்கும் ஒன்று போல இருக்கணும். ஏழையும் பணக்காரனும் பிச்சைக்காரனும் எல்லாம் ஒரே சமத்தில் படிச்சான். அப்படி தானே பெரியவர?
கல்வி வந்து எல்லாரும் ஒன்று போல இருக்கு.
இது அந்த காலத்தில் சொல்லிச்சுன்னா அடிமை அடிமை என்ன, அந்த காலத்தை விட அடிமை இன்னைக்கு தான் அடிமை அதிகமாக இருக்கு.
என்ன அடிமை கூட இருக்கு.
அன்னைக்கு வந்து ஜாதி அடிப்படையில் கொஞ்சம் இருந்து, இன்னைக்கு பண அடிப்படையில்.
ஆமாம், அதாவது அன்னை ஜாதி அடிப்படையில் என்னன்னா அவன் வச்சது என்ன சொன்னா, இவன் இப்படி, இவன் இந்த தொழில் செய்யணும், அவன் அந்த தொழில் செய்யணும் நடந்துட்டு இருந்து.
ஆ ஆ அப்போ தொழில் டீசனாக நடந்துட்டு இருந்து. ஆ
அதே பிறகு இப்போ யாராவது விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்கறதில்லை, ஒருத்தரும் கொடுக்கறது.
ஒன்றும் இல்லை. இன்னைக்கு பார்த்தா அடிமையாக இருக்குது, விவசாயி தான் அடிமையாக இருக்கேன்.
ஆமாம், அவன் தான் அடிமை. 100க்கு 100% விவசாய அடிமை.
அடிமையாக்கி போன வாரம் ஒரு மூடை கத்தரிக்காய் 100 ரூபா வேண்ட காலம் இல்லை சந்தையில்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு போயிருப்பான்.
ஒரு முறை வெள்ளரிக்காய சொல்லுங்க, அதை செமந்து பறிச்சு கொண்டு போனா என்ன இது?
ஆ கொண்டு போகிற கூலியே இல்லை. நான் கும்பளங்காய் வேணும், ஒரு மூடை 100 ரூபா, 50 ரூபா ஒரு மூடை. 50 ரூபாய்க்கு எடுக்க ஆள் இல்லை அப்டா மார்க்கெட்டில்.
உங்களுக்கு விவசாயம் தான் மழைக்கும் வெயிலுக்கும் காற்றுக்கும் விவசாயம் தான் அடிப்படை.
எல்லாம் அடிப்படை விவசாயி தான்.
விவசாயம்
அதுதான் விவசாயத்துல இருந்து ஆட்கள் மாறி மாறி போயிட்டு இருக்கு.
இனி
இப்போ விவசாயம் பண்ண பையனுக்கு பொண்ணே கிடைக்கலையே, பையனு என்ன வேலைன்னு கேட்கணும்? விவசாயம். அது எடுபடாது.
உட்காருங்க.
உட்காருன்னா இன்னும் நஷ்டம்னு தெரியும்.
4 மாடை வச்சிருக்கான்.
அது உட்காது. அவன் சாணாங்கி வரணும்.
எனக்கு புள்ள அதுக்குள்ள பிள்ளையா,
அவளுக்கு சாணாங்கி வர வந்து முடியாதுன்னு இல்லையா?
எனக்கு புள்ள சனகா இருக்கான்.
ஆனா படிச்சு படிச்சு மேலே போயிட்டு லாஸ்ட்ல கீழே இங்கே தான் வருவணும் மீண்டும் சாணாங்கி வர.
அதான் நம்ம கிட்ட ஒரு ஆள் சம்மந்தம் பார்க்க போச்சு.
ஆளுக்கு பேர் என்ன சொல்லுறது?
என்ன என்ன சொந்தம்
ஏன்னா டிவியில வரும். ஆ
சம்மந்தம் பார்க்க போச்சு.
ஆ ம்
அப்போ சம்மந்தம் பார்க்க போய் இந்த பயிரை தள்ள குடம் கொண்டு வெள்ளம் வர போயிருக்கா.
ஆ
நான் என்ன மூலம் அங்கே கொடுக்க மாட்டேன்.
ஓ, என்ன பிள்ளை வெள்ளம் குறை போகணும், அங்கே மோட்டர் இருக்கணும், மோட்டரும் பைப்பெல்லாம் இருக்கணும் இல்லையா?
ஆமாம்,
ஏன்னா பிள்ளை வெள்ளத்தை எல்லாம் எடுக்க மாட்டான்,
வெள்ளம் இடுப்புல எடுக்க தெரியாது, தள்ள படிச்சு கொடுக்கல.
தெரியாது. அந்த காலத்துல வெள்ளம் இடுப்புல எடுத்தனால பெண்ணுங்களுக்கு இடுப்பு நல்லா இருந்து, இன்னைக்கு பானை மாதிரி இருக்கு.
பானை மரம் இருக்கு.
என்ன போறது பெண்ணா இது பானை அணுக அப்படி ஊதியிலே இருக்கு.
1000 சோக்கேட்டு இருந்தா 1000 சோக்கு.
அன்னை எப்படி இல்லை வெள்ளம் குறையுது, வெள்ளம் எடுக்கிறது, நடக்கிறது, போறது, மாடுக்கு புல்லு பறிச்சது, எல்லா வேலையும் பார்க்க உடம்பு நல்லா இருந்து.
சரி தலைவரே, அப்போ செய்தி.
உங்களுக்கு குலசேகரம்.
ஆமாம், குலசேகரம் யூடியூப் சேனலில் செய்தி வரும். என்ன பெரியவரே?
குலசேகரம் ஏன்னா
குலசேகரம். நான் இன்னைக்கு செய்தியை முடிச்சிட்டு கேட்போம். ஏன்னா வேற என்ன கதை உண்டா? ஒன்றும் இல்லை. செய்தியை நிறுத்தேன். இப்படி சொல்லுங்க தலைவரே, இப்படி சொல்லுங்கள். ஓகே, வெற்றி உண்டாகட்டும். பையன் வரேன். ஹாய், வாருங்கள். <laughs>